Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ் என்னென்னா சப்பாத்தி, லேயர் சப்பாத்தி ஆயிலே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டவா வச்சுக்கிட்டு சப்பாத்தி நம்ம இந்த பக்கம் ரெண்டு டூ செகண்ட், இந்த பக்கம் டூ செகண்ட் வெந்துட்டு பிறகு இது மாதிரி ஒரு மேஷர் இருந்தால் லைட்டாக இப்படி இப்படி ப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே பூரி மாதிரி நல்லா உப்பிக்கிட்டு வரும். லேயர் மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஆயில் போடாமல் செய்கிறதுனால வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இது மாதிரி ஃப்ரெஷ் பண்ணி ஃப்ரெஷ் பண்ணி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து ஆயில் போட்டால் கூட இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் உங்களுக்கு கிடைக்காது. நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டு இது மாதிரி சப்பாத்தி நீங்கள் ஆயில் போடாமல் செஞ்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லது ஆயில் சேர்த்துக்காமல் இருக்கிறது. நான் வந்து இன்றைக்கி எல்லா சப்பாத்தியும் ஆயில் போடாமல் செஞ்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கே போட்டு காமிக்கிறேன். அந்த சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாகவும் எப்படி இருக்க பாருங்கள். அதேமாதிரி எவ்வளோ லேயர் லேயராக இருக்க பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் போடாமல் இது மாதிரி நீங்கள் சுக்கா ரொட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே பாருங்கள், அது அது பூரி மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி மேஷர் இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் கொஞ்சமாக சாதம் எடுத்து வச்சுட்டு அந்த சாதத்தை ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு கூட நீங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சாதமும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது நீங்கள் அப்படி ப்ரெஷ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சப்பாத்தி பாருங்கள், நான் ப்ளேட்டில் போட்டிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஒரு துளி ஆயில் கூட இல்லவே இல்லை. ஆனால் பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் டிப்ஸ் போகலாம். டிப்ஸ் என்னென்னா, இந்த டூத் பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஒரு க்ளீனிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இது மாதிரி ஒரு பர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட்டு கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வந்து எதுக்கு நம்ம இது பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் அடுப்பு நீங்கள் எப்பவும் ஒரே மாதிரி க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா, அது உங்களுக்கு போர் அடிக்கும். அதே மாதிரி வந்து சரியாகவும் நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சரியாக போகாது. இல்லை நம்ம நான்வெஜ் சமைக்கும் போது ஒரு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக நம்ம வந்து பாலிஷ் பண்ண மாதிரி நம்ம அடுப்பை வந்து இன்றைக்கி பாலி நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு டூத் பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அது தண்ணியில் நல்லா அந்த பேஸ்ட்டை நல்லா நல்லா கரைச்சிட்டு இது மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டு இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இங்கே அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்களா, அப்பப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கிச்சனில் போகும்போது நம்மளுக்கு கண்ணில் படுற இந்த அடுப்பு தான். அது ரொம்ப ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு தான் நம்மளுக்கு வந்து அதுவே நம்மளுக்கு ரொம்ப எல்லா வேலையும் ரொம்ப செம்மையாக தெரியும். அதை ரொம்ப ஈஸியாக ஆக்கிறதுக்கு அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி சமைச்சிட்டு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுப்பு வந்து ரொம்ப நீட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஃப்ரெஷ்னஸ் நல்லாயிருக்கும். நம்ம கிச்சன் உள்ள போகும்போதே நம்மளுக்கு வந்து எந்த டென்ஷனும் இல்லாமல் ஈஸியாக சமைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் இந்த இந்த லிக்விட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் வீக் வந்து ஈஸியாக நம்ம க்ளீனிங் டிப்ஸ் பார்க்கலாம். அதேமாதிரி கவுண்டர் டாப் போய் க்ளீன் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம கிச்சனோட பேக்ரவுண்ட் இருக்குது இல்லையா, அதுவும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க. சம்புக்கு நம்ம ஐஸ் க்யூப் நம்ம வந்து ஊற்றி வைப்போம் ஃப்ரீசரில். அது வந்து நம்ம எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அந்த ஃப்ரீசரில் வந்து பிடிச்சிக்கும். நம்ம தண்ணி ஊற்றியோ இல்லை ஏதோ பண்ணி எடுப்போம். அதுமாரி ஒட்டாமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஆயில் தடவி இது மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ நீங்கள் தண்ணி ஊற்றி க்யூப் வேணால் எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அடுத்த டிப் போகலாம் வாங்க.
அடுத்து என்னென்னா, தேங்காய் நம்ம வந்து இது மாதிரி உடச்சி ஃப்ரிட்ஜில் வைப்போம். அது நாலு அடியில் அது ஈரப்பதம் இருக்கிறதுனால அது அழுகி போயிடும். இன்னொன்று ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகாமல் அது அழுகியும் போகாமல் நம்ம வந்து இப்போ எப்படி நம்ம தேங்காய் உடச்சி வச்சுருக்கோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வைக்க வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நான் தனித்தனியாக ரெண்டு ரெண்டு இருக்குது இல்லையா, இதை வந்து அந்த ஈரப்பதமே இல்லாமல் ஒரு ட்ரை கிளாத்தில் எடுத்து நம்ம வந்து அந்த ஈர சுத்தமாக இல்லாமல் நம்ம தொடச்சிக்கலாம். இது மாதிரி வைக்கிறதுனால நம்ம நம்ம ஓப்பனாக வைப்போம் ஃப்ரிட்ஜிலேயே இல்லை டோரில் ஏதோ வைப்போம். அப்போ என்ன பண்ணணும், நாலு அடைவில் அப்படியே சுருண்டு காஞ்சி போயிடும். அந்த காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆயில் போடுறோம். இன்னொன்று அந்த ஈரப்பதம் எதுக்கு இல்லாமல் இருக்குன்னா, அந்த ஈரப்பதம் அதை நம்ம உடச்சிட்டு நம்ம அப்படியே வைக்கும்போது நாளடைவில் அது எல்லோ கலரில் ஒரு மாதிரி பூசணம் வந்துடும். அதுமாரி வராமல் இருக்கிறதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அது ரெண்டுத்துக்கும் ஒரே சொல்யூஷன் என்னென்னா ஒரு ட்ராப்ஸ் தேங்காய் எண்ணெய் தாங்க. அந்த தேங்காய் எண்ணெய் நம்ம இது உள்ளே வச்சு தடவி வச்சுட்டோம்னா ஒன்று ட்ரை ஆகாமல் இருக்கும். இன்னொன்று வந்து அந்த அழுகுற தன்மை அந்த பூசணம் வராமல் நம்மளுக்கு வந்து தேங்காய் நம்ம எப்படி வைக்கிறோமோ ஒயிட்டாக ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் இது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வைக்கிறோம் உங்களுக்கு அதே மாதிரியே இருக்கும் தேங்காய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீட்டில் நான் நிறைய எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் வந்து க உள்ளே அந்த கொட்டாங்குச்சி உள்ளே சுருண்டு காஞ்சி போயிடும். நம்ம நிறைய பேர் தூக்கி போட்டிருக்கோம். அதை மாதிரி வேஸ்ட்டாக போகாமல் இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த டிப் போகலாம் வாங்க. இப்போ வந்து இது மாதிரி சில்லி பவுட்ரு நம்ம வந்து அரைச்சி வைப்போம். அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த சீக்கிரம் வந்து அந்த வண்டு வந்துடும். அந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த பெருங்காய வாசனை வண்டுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் அந்த பெருங்காய பவுட்ரு கொஞ்சமாக நீங்கள் போட்டு ஒரு ஸ்பூனில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்மெல்லுக்கு வந்து அந்த வண்டு எதுவுமே நம்மளுக்கு வராது ரொம்ப நாளைக்கு வந்து. அந்த இன்னொன்று வந்து சில்லி பவுட்ரு வந்து சீக்கிரம் கட்டி போயிடும். அந்த கட்டி போகாமல் இருக்கும், அதுமாதிரி வண்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் சால்ட் உப்பு கூட போட்டு இது மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா அந்த மிக்ஸ் ஆகிற மாதிரி ஈவனாக நீங்கள் வந்து கலக்கி விட்டுக்கோங்க. கீழே மேலே நல்லா வந்து நல்லா எல்லா இடத்துலையும் அந்த பெருங்காயம் இருக்கிற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி நம்ம ஃபுல்லாக வைப்போம் இல்லையா ம மிளகாய் பொடி, அப்போ வந்து ஸ்பூன் வந்து நம்ம வைக்கும்போது உள்ளே போகாது. உள்ளே நம்ம வந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணி அழுத்தி வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எடுக்கும்போது கீழே சிந்தும். அதை மாதிரி இருக்கிறது தெரியாமல் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அதுக்காக அது மாதிரி வைக்காமல் உல்ட்டாவாக திருப்பி வைக்க போகிறோம். நம்ம கைப்பிடி காம்பு இருக்குது இல்லையா, அதை திருப்பி இது மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவும் ஒரு ஸ்பூன் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே நீட்டாக இருக்கும். மூடுறதுக்கு நல்லா கவர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உள்ளே எந்த ஒரு பூச்சி நம்மளுக்கு போகாது. அதேமாதிரி அந்த வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சில்லி பொடியில் இந்த அந்த காற்று எதுவும் போகாமல் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். டைட்டாக மூடி கண்டெய்னர் போடும்போது கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் பாதி இருக்கிறதுனால உங்களுக்கு செய்யலை, நீங்கள் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நீங்கள் இது மாதிரி இந்த இந்த டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்த டிப் போகலாம் வாங்க. இது மாதிரி நம்ம கடையில் போய் சித்தா கவரில் காய் வாங்கிட்டு வரோம். இப்போ நாங்கள் நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்துருக்கோம். இதை வந்து நம்ம இறுக்கமாக கட்டி கொடுத்துருவாங்க. இதே நம்ம கையில் கொண்டு வரும்போது அந்த முடிச்சு ரொம்ப இறுக்கமாகிடும். அது அதை வந்து அதை வந்து நம்ம வந்து கழட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சிஸ்ஸர் எடுத்து பொறுமை இல்லாமல் கட் பண்ணிவிடுவோம். அவசரத்துக்கு அண்டால கைவிட்டே போகாதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இதை க கழட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்லி தரேன் வாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அவசரம் என்ன பண்ணுவோம், இதை வந்து பிச்சு போட்டுருவோம். அப்போ நம்மளுக்கு வந்து கவர் தேவை, நம்மளுக்கு வந்து நீட்டாக அந்த கவரை எப்படி அவுக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ண போகிறேன் பாருங்கள். இதை மாதிரி நல்லா வந்து இறுக்கமாக வந்து முறுக்கிக்கோங்க. இது மாதிரி முறுக்கிக்கிட்டு நீங்கள் வந்து லைட்டாக அப்படி லூஸ் பண்ணிங்கன்னா அந்த முடிச்சு அழகாக மேஜிக் மாதிரி நல்லா கழண்டுட்டு வந்துடும். கண்டிப்பாக பாருங்கள். இப்போ பாருங்கள், செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி லூஸ் பண்ண பண்ண அழகாக எடுத்துகிட்டு வந்துருச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு கவரும் நம்மளுக்கு வந்து குப்பை போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தூக்கி போடாமல். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்து மீன் குழம்பு வந்து வச்ச உடனே சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து மீனில் வந்து மசாலா ஊறாதுன்னு சொல்லுவாங்க. மறுநாள் சாப்பிட்டா நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சூடாக சாப்பிட்றது அது வேறு டேஸ்ட் தான், வச்சப்பவே மறுநாள் சாப்பிட்றது வேறு டேஸ்ட் தான். அந்த டேஸ்ட் நான் மறுநாள் கிடைக்கிற டேஸ்ட் இன்றைக்கே கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு மீன் உள்ள மசாலா நல்லா ஊறணும் நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து மீன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து கத்தியில் வந்து இது மாதிரி கீனி விட்டுக்குவாங்க. இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வ வறுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குழம்புல போடுற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு சீக்கிரமாக மசாலாலாம் இந்த மீன் உள்ள நல்லா ஊறி போய் அந்த வெள்ளையாக இல்லாமல் மசாலா ஊறி போய் அந்த மீன் நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி அந்த குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். அந்த மீன் நல்லா நல்லா வந்து ஜூஸ் எல்லாம் இறங்கி எசன்ஸ் எல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது மாதிரி நீங்கள் வந்து குழம்பு வச்சாலும் சரி, ஃப்ரை பண்ணாலும் சரி, இது மாதிரி டேக் ஃபாலோ பண்ணுங்கள். மசாலா சீக்கிரமாக ஊறி அந்த குழம்பு நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா வந்து நம்ம அந்த மசாலா நல்லா அந்த உள்ளே நம்ம லேயர் பிரிக்கும் போது உள்ளே வெள்ளையவே இருக்கக்கூடாது. அந்த குழம்புலாம் ஊறி நல்லா மஞ்சள் கலரில் மசாலா இருக்கும். அது மாதிரி இருந்தால் தான் நம்ம குழம்பு ஊறி போய் டேஸ்ட்டு மீன் குழம்பும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த மீனும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி எந்த மீனாகவே இருக்கட்டும், குட்டி மீனோ பெரிய சைஸ் மீனோ எது வேணால் இருக்கட்டும், நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, நல்லா ஊறி போயிடுச்சு பாருங்கள். அந்த மீனோட கலர் கொஞ்சம் கூட நல்லா மாறி இருக்குது. அந்த மேலே ஒரு ரெசன்ஸ் மாதிரி இருக்கும், அதெல்லாம் கரைஞ்சி அந்த குழம்பு மேலே வெள்ளை வெள்ளையாக மீனு மீனுன்னு இருக்கிற மாதிரி தெரியும். இங்கே பாருங்கள், அது எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். அந்த மீனோட வெள்ளை கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லா மீன் வாங்கினாலும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நிறைய பாராட்டு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பா.